Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சைட் அடிக்கும் ஆண்களிடம் பெண்கள் அதிகமாக விரும்பும் ஆறு விஷயங்கள். ஆண்கள் என்றால் வீரமுடன் இருக்க வேண்டும், பெண்களை மதிக்க தெரிந்திருக்க வேண்டும். பணிவு, பண்பு, நல்ல குணாதிசயங்கள், பருப்பு, வெங்காயம், தக்காளி என சீரியஸாக பேசும்போது பல்வேறு விஷயங்கள் கூறலாம். ஆனால் கூலாக ஜாலியாக சைட் அடிக்கும் போது ஆண்கள் மத்தியில் பெண்களுக்கு என்ன பிடிக்கும் என்பது பற்றி யாருக்கெல்லாம் தெரியும்? எப்படியும் சைட் அடிக்கும் அவர்களுக்குத்தானே தெரியும். ஆண்கள் நினைப்பதுண்டு பெண்கள் என்ன அப்படி சைட் அடித்து விடுகிறார்கள் என. ஆனால் காதலிப்பது மட்டுமின்றி கலாய்ப்பதிலும் சைட் அடிப்பதிலும் கூட பெண்கள் தான் கெத்து என சவால் விடுகிறார்கள். சரி, தாங்கள் சைட் அடிக்கும் ஆண்களிடம் பெண்கள் விரும்பும் ஆறு விஷயங்கள் பற்றி இனி பார்க்கலாம். மடித்துவிட்ட முழுக்கை சட்டை. ஆண்கள் முழுக்கை சட்டை அணிந்து அதை முழங்கை வரை மடித்துவிட்டுக் கொள்வதுதான் ஆண்களின் கெத்து என சில பெண்கள் கூறுகிறார்கள். நான்கு நாள் தாடி. இந்த நான்கு நாள் தாடி சேது விக்ரம் நந்தா சூர்யாவிடமிருந்து ஒரு கவர்ச்சியை உண்டாக்கிவிட்டது. இது ஆண்கள் மட்டுமன்றி பெண்களுக்கும் பிடிக்கிறதாம். ஆனால் மாதக்கணக்கில் வளர்ப்பது பயத்தை உண்டாக்குகிறது என கூறுகிறார்கள். பார்வை. எங்களுக்கு தெரிந்துவிட்டது என்ற போதிலும் தைரியமாக அசடு வழியாமல் தைரியமாக பார்க்கும் ஆண்களை பெண்களுக்கு ஒரு டீஸ்பூன் அதிகமாகவே பிடிக்கிறதாம். பைக் ஓட்டுவது பெரும்பாலும் அனைவரும் அறிந்ததுதான். பைக்கை ஸ்டைலாக ஓட்டும் ஆண்கள் மீது தனி ஈர்ப்பு உண்டாகிறதாம். ஸ்டைல் மீசை. வெறுமன கட்டை மீசை வைத்திருப்பவர்களை விட தற்போதைய ட்ரெண்டுக்கு ஏற்றாற்போல் ஸ்டைலாக மீசை தாடி வளர்க்கும் ஆண்கள் தனித்துவமாக தெரிகிறார்கள் என கூறுகிறார்கள். ஜொல்லி விடாத புன்னகை. சைட் அடிப்பது பெரிய தவறில்லை, இந்த வயதில் அப்படிதான் இருக்கும். ஆனால் அப்படியே விழுங்குவதை போல பார்க்க வேண்டாம். ஜொல்லி விடாமல் புன்னகைக்கும் வரையில் லிமிட்டாக இருக்கலாம், தவறில்லை என்கிறார்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சைட் அடிக்கும் ஆண்களிடம் பெண்கள் அதிகமாக விரும்பும் ஆறு விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.